நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ஜகானஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
தமிழகத்துல எங்களுக்கு 10,000 கோடி மத்திய அரசு கொடுத்தாலும் நாங்க வந்துட்டு மும்மொழி கொள்கையை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு திமுகவினர் பார்த்தீங்கன்னா நேம் போர்டு எல்லாத்துலயுமே ஹிந்தி மொழி எங்க இருக்கோ எல்லாத்துலயும் வந்துட்டு கருப்பு மைய ஊத்தி அழிக்கும் நிலைக்கு வந்திருக்காங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
10,000 கோடி எதுக்கு சார் கொடுக்கணும்? முதல்ல வந்து ஏற்கனவே நிறைய கல்விக்காக நிறைய பணம் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதற்குண்டான பணத்துக்கே இன்னும் கணக்கு இல்லை. அந்த கணக்கை கேட்டுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்களுக்கு லெட்டர் கொடுத்தாங்க. அதாவது இன்னும் வந்து 700 கோடி ரூபாய் பேலன்ஸ் இருக்கு. இந்த சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கலாங்க சார், அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இவங்க அதை வந்து கரெக்டா செலவு பண்ணல, பேலன்ஸ் அமௌண்ட் இன்னும் இருக்கு அப்படிங்கிறாங்க சார். சரி, அந்த பணம் இருக்கு. அது போக இப்ப பட்ஜெட்ல கல்விக்கு நிதி ஒதுக்குறாங்க இல்லையா, அந்த பணத்தை என்ன சார் செய்யறாங்க இவங்க? நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தோம்னா, நம்ம இவர் கல்வி அமைச்சர் AnbilMahesh பொய்யாமொழி அவர்களுடைய சொந்த தொகுதியில இருக்க அவர் பிறந்த ஊர்ல ஸ்கூல்லயேவும் பிள்ளைங்க வந்து மரத்தடியில தான் உட்காந்து படிக்கிறாங்க. எத்தனையோ ஸ்கூல் எனக்கெல்லாம் தெரியும் சார், கிட்டத்தட்ட 100 ஸ்கூல்ல நானே சொல்லுவேன். சரியான பாத்ரூம் டாய்லெட் வசதி இருக்காதுங்க சார், குழந்தைகளுக்கு வெளியே தான் உட்காந்து படிப்பாங்க. சரியான டெஸ்க் எல்லாம் இருக்காது, ஒரு மாதிரி ரொம்ப பழசா இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணலாம். ஒரு ஃபர்ஸ்ட் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கூரையெல்லாம் இடிஞ்சு விழுந்தது இல்லையா? நம்ம கற்காலத்துல இருந்த மாதிரி இன்னும் பழைய காலத்து பில்டிங் எல்லாம் இன்னும் ஸ்கூல்கள் இருக்குங்க சார். கவர்மெண்ட் ஸ்கூல்கள்ல பிள்ளைகளே இல்லையே. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, PM Sri அதனுடைய திட்டத்துல இருக்கிற ஸ்கூலை நீங்க ஆரம்பிங்க, நாங்க வந்து பணம் தர்றோம், ஸ்டாஃப்ஸ் தர்றோம், பிள்ளைகளை வந்து முன்னேற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப PM ஸ்ரீல நாங்க நிதி தர்றோம், எங்களுக்கு வந்து நீங்க இடம் மட்டும் கொடுங்க, அதுக்குண்டான பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்க பண்ணிக்கிறோம், பிள்ளைகளுக்கு வேணுங்கிற புக்ஸ், அவங்க யூஸ் பண்ற எல்லா திங்ஸும் தர்றோம், யூனிஃபார்ம் தர்றோம், பிள்ளைகளுக்கு செப்பல் முதல் கொண்டு தர்றோம், தங்குற இடம் வசதி தர்றோம், விளையாட்டு மைதானங்கள் கட்டி தர்றோம், அங்க ஸ்டாஃப்ஸ் தங்கி இருக்கிறதுக்கு உண்டான வீடுகளை கட்டி தர்றோம், பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்கு தனியா நாங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் போடுறோம், லைப்ரரி அண்டு எல்லா விதமான வசதிகள் சார், லேபு, கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே நாங்க தர்றோம். மும்மொழி கொள்கை வந்து நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஹிந்தி தான் பிரச்சனைன்னு சொன்ன ஹிந்தியுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே, வேண்டாம். இப்ப திராவிட நாடுன்னு சொல்றாங்க. சரி, திராவிட மொழியில ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கலாம்ல, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், அப்படி ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கலாம் சார். இப்ப நமக்கு நம்ம ஊர்லயே வந்து தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்க, கன்னடம் பேசுற மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நாங்க உருது பேசுறோம் சார், எங்களுக்கு வந்து ஒன்லி வந்து ஸ்போக்கன் மட்டும்தான், ரிட்டர்ன் வந்து ரீடிங் எங்களுக்கெல்லாம் தெரியாது. இதே மாதிரிதான் தெலுங்கு அண்ட் கன்னட மக்கள். அப்ப அவங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா, நம்மளுடைய மொழியை நம்ம பிள்ளைங்க நாங்க எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. பட் இப்ப இருக்க குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா நல்லது தானே. அப்புறம் என்ன சார் இவங்க திராவிட நாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திராவிட மொழியும் வேணாம், எல்லா மக்களும் அதிகமாக பேசக்கூடிய மொழியும் வேணாம்னு சொல்றாங்க.
இவர் கையெழுத்து போடுறதுக்கு 10,000 கோடி இல்ல 10 பைசா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க சார். உங்களா நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், நான் 10,000 கோடி கொடுத்தாலும் நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. PM Sri school ஆரம்பிச்சாதான் அந்த ஃபண்டு தருவோம்னு சொல்லிட்டாங்க அங்க தர்மேந்திர பிரதான் அவர்கள். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இங்க எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. அதாவது வந்து எங்களுக்கு நீதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. மக்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். PM Sri school வந்து நீங்க ஆரம்பிக்க எங்களுக்கு இடம் கொடுங்க, நாங்க வந்து பில்டிங் கட்டி தர்றோம், ஸ்டாஃப்ஸ் நாங்க தர்றோம். பிள்ளை அதாவது கிராமப்புறங்கள்ல இருந்து வர்ற குழந்தைகள் 75% நகர்ப்புறத்துல இருந்து வர்ற குழந்தைகள் 25% சார். ஃபீஸ் எல்லாம் பார்த்தோம்னா 500 ரூபாய் சார். +1 +2 படிக்கிற குழந்தைகளுக்கு 1250 ரூபாய் வருஷத்துக்கு நான் சொல்றேன். எல்லாமே ஃப்ரீ, தங்குற இடமும் சாப்பாடெல்லாம் தரமா இருக்குங்க சார், எல்லாமே தர்றாங்க. இவங்க வந்து நாங்க ஸ்கூல் ஆரம்பிக்க மாட்டோம், ஆனா எனக்கு நிதி மட்டும் கொடுங்க எப்படி சார் கேட்டா யாரு கொடுப்பா? இன்னைக்கு கேட்டோன்னு எல்லாம் தூக்கி கொடுத்துருவாங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ எஜுகேஷனுக்காக எவ்வளவோ பணம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து சரியான முறையில வந்து இவங்க செயல்படுத்தல, அந்த பணத்தை செலவழிக்கல. மறுபடியும் எப்படி பணம் கொடுப்பாங்க? மக்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். PM Sri வந்து இங்க ஆரம்பிச்சா ஃபண்டு கொடுப்பாங்க, ஆரம்பிக்காம எனக்கு பணம் கொடுங்கன்னு சொன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா வந்து இங்க மீடியா, பெரிய மீடியாக்களை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து பொய்யான பிரச்சாரம் பண்றாங்க. இந்த பொய் பிரச்சாரம்லாம் எடுபடாதுங்க சார். இன்னைக்கு மக்கள் வந்து நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. அன்னைக்கு Annamalai அவர்கள் சொன்னாங்க பாத்தீங்களா, 56 லட்சம் குழந்தைகள் வந்து மும்மொழி படிக்கிறாங்க. அதாவது வந்து பிரைவேட் ஸ்கூல் எல்லாமே சிபிஎஸ்இ ஸ்கூல் ஆகட்டும், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாத்துலயுமே வந்து 3 மொழி 4 மொழி எல்லாம் இருக்கிற ஸ்கூல் எல்லாம் இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு படிக்கிறாங்கல்ல, அந்த பேரண்ட்ஸுமே வந்து கஷ்டப்பட்டு தான் சார் ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, கடை வாங்கி கட்டியிருப்பாங்க, நகையை அடகு வச்சு கட்டியிருப்பாங்க, அவங்களுடைய சிறு சிறு சேமிப்பெல்லாம் எடுத்துதான் அந்த குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. இந்த கல்விய கவர்மெண்ட் மத்திய அரசு வந்து நம் இருக்க அரசு பள்ளிகளை வந்து நாங்க வந்து உங்களுக்கு நல்ல கல்வி, தரமான கல்வியை தர்றோம்னு சொல்லி மத்திய அரசு வரும்போது இங்க இருக்கும் மாநில அரசு அதை தடுக்குது. இதுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். புரியாம எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம்னு நீங்க வந்து பேசக்கூடாது. ஹிந்தி வேண்டாம வேற ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிச்சுக்கலாம். கம்பல்சரியா இப்ப ஏன் ஹிந்தி வேணும்னு சொல்றாங்க? வேணும்னா அங்கிட்டு இப்ப நம்ம தமிழ்நாடு மட்டும் தனி தீவா இருக்குங்க சார். வடநாட்டு பக்கம் என்ன நடக்குதுன்னே தெரியவே மாட்டேங்குது. இப்ப நம்ம முதல்வர் ஐயா சொல்றாங்க இல்லையா, நான் வந்து வரி கொடுக்க மாட்டேன், நீங்க கையெழுத்து 10,000 கோடி ரூபாய் கொடுத்து கையெழுத்து போட சொன்னாலும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் அவர் சொல்ல முடியாது. அதாவது மாநிலங்களால் ஆனது இந்தியா இல்ல. இந்தியா வந்து நம்ம அவங்களுடைய நிர்வாக வசதிக்காக தான் சார் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு நம்ம தமிழ் பேசுற மக்களுக்கு வந்து ஒரு ஈஸியா இருக்கட்டும்ங்கிறதுக்காக தமிழ்நாடு, மலையாளம் பேசுறவங்களுக்கு மலையாளம். இன்னைக்கு நைட்டே நினைச்சா கூட கொங்கு மண்டலம் இருக்கு இல்லையா, அதை வந்து தனி மாநிலமா அவங்க பிரிக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. இவர் வேணா சொல்லி பார்க்கட்டும், நான் சொல்லட்டும், நான் சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்னு தான் கேக்குறாங்க. ஆனா சொல்லி பார்க்கட்டும், ஆனா சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் ஆனா யாரு எழுதி கொடுக்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது சார். எவ்வளவு ஒரு அன்மெச்சூர்டா பேசுறாங்க பாருங்க. ஒரு மாநிலத்தோட முதல்வர் எப்படி இப்படிலாம் பேசுறாரு, அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவருக்கு தெரிஞ்சு பேசுறாரா, தெரியாம பேசுறாரா? ஒரு மாநிலத்துல வந்து அவர் வந்து நமக்கெல்லாம் ஒரு சர்வன்ட். யாரு நம்மளுடைய முதல்வர் வந்து நம்மளுடைய குறைகளை நிவர்த்தி செய்யறதுக்காக நம்மளால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்வெண்ட் தான் சார் அவரு. அதை விட்டுட்டு இந்த மாநிலத்துக்கு அவர் வந்து ராஜான்னு நினைச்சு பேசுறாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தவறான விஷயம். மக்களுக்கு வந்து மத்திய அரசு ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வருது, அதை வந்து அவங்க ஏத்துக்கிறணும். இவங்க ஒன்றும் கை காசை ஒன்றும் போடலையேங்க சார். நம்மளுடைய வரி பணம் அதை வந்து மத்திய அரசு மறுபடியும் நமக்கே திரும்ப கொடுக்குறாங்க. குறிப்பா வந்து கல்வியினுடைய தரத்தை வந்து மேம்படுத்தணும்னு நினைக்கிறாங்க சார். வட மாநிலங்களை பார்த்தோம்னா மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் அங்கிட்டெல்லாம் பார்த்தோம்னா அதிகமான குழந்தைகளை வந்து ரொம்ப படிக்காம இருந்த குழந்தைகள் அந்த கிராமமேவும் ரொம்ப அதாவது நலிவடைந்து இந்த கிராமங்கள்ல பூரா இன்னைக்கு 4 மொழி 5 மொழி படிக்கிறாங்க சார். அது மட்டும் இல்லாம இப்ப இஸ்ரேலுக்கு வந்து வாரத்துக்கு 3500 பேர் அந்த கவர்மெண்டே அனுப்புதுங்க சார். இஸ்ரேல் வந்து 1.5 லட்சம் பேர் வந்து எங்களுக்கு வேலைக்கு நீங்க ஆள் கொடுங்கன்னு கேட்டதுக்கு மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம் அங்கிட்ட இருக்க எல்லா மாநிலங்கள்லையும் பசங்களை அனுப்புறாங்க. எப்படின்னா 10th +2 முடிச்சு ஏதாவது பாலிடெக்னிக் ஐடி முடிச்சிருந்தா கூட போதும், வயரிங், பெயிண்டிங் வேலை தெரிகிறது, பிளம்பிங் ஒர்க்கு, உட்டன் ஒர்க்கு இதெல்லாம் செய்ய இந்த கார்பெண்டர் இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சர்டிபிகேட் மட்டும்தான் சார் தேவைப்படுது. இதை வந்து அந்த கவர்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்து அனுப்புறாங்க சார். இப்ப என்ன சொல்றாங்கன்னா அங்க உத்தரப்பிரதேசத்துல தமிழ் படிக்கிறாங்க சார் குழந்தைகள். ஒரு ஸ்கூல்ல 30 குழந்தைகளுக்கு தமிழ் கிளாஸ் எடுக்கிறாங்க சார். இப்ப இங்க வந்து உருது எடுக்கிறாங்கல்ல, உருது இங்க ஒரு சில ஸ்கூல்கள்ல இருக்குங்க சார். அதே மாதிரி இங்க நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அது முதல்வர் வந்து செஞ்சு கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை இல்லையா? விட்டுறட்டும். இருக்கிற பேரண்ட்ஸுக்கு தெரியும் இல்லைங்க சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஃபீஸ் கட்டுறோம். அந்த ஃபீஸை வந்து வெட்டியா கொடுக்கறதுக்கு இந்த இதே அளவுக்கு உண்டான ஒரு தரமான கல்வியை இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்கள்ல மத்திய அரசு கொடுக்குன்னு சொல்லும் போது அப்ப நாங்க எங்களுடைய குழந்தைகளை நாங்க அங்க சேர்த்துக்கிறோம் அப்படிதான் சார் இப்ப நிறைய பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. இன்னொரு சப்போர்ட் பார்த்தோம்னா இப்ப வந்து ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்க பேரண்ட்ஸுமே வந்து இதை இந்த திட்டத்தை ஏத்துக்கிறாங்க சார், ரெடியா இருக்கிறாங்க. எதுக்கு நம்ம முதல்வர் வந்து இப்ப இதை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சார். இப்ப வந்து நீட் வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய அந்த மருத்துவ கல்லூரியினுடைய இடங்கள் எல்லாம் இவங்களுக்கு அந்த வருமானம் போயிருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு இந்த அரசாங்கத்துல இருக்கும் நிறைய மினிஸ்டர்ஸ் தான் சார் கல்வித்துறையை கையில வச்சிருக்கிறாங்க. இப்ப இங்க வந்து PM Shri school, Navodaya schools எல்லாம் இங்க வந்துருச்சுன்னா அவங்களுடைய ஸ்கூல்கள் வந்து விழுந்துரும். எல்லாரும் வந்து நவோதயா ஸ்கூல்லையும் PM Sri ஸ்கூல்லையும் கொண்டு போய் குழந்தைகளை சேர்த்துருவாங்க. அப்ப நம்ம ஸ்கூல் விழுந்துருங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக இவங்க வேண்டாம்னு சொல்றாங்க சார். இன்னொன்னு, இப்ப இங்க நடக்கிற ஆட்சிகளினுடைய அவலங்களை பூரா வந்து நார்த் இந்தியன் மீடியாஸ் வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் நமக்கு இருக்குங்க சார். இதெல்லாம் நம்ம கத்துக்கிட்டோம்னா, நம்ம பிள்ளைய கத்துக்கிட்டாங்கன்னா தெரிஞ்சுக்கிடுவாங்க, புத்தி தெளிஞ்சிரும் அப்படிங்கறதுக்காக இவங்க வேணாம்னு சொல்றாங்க. இது வந்து அரசியல தான் சார் நான் பாக்குறேன்.
இல்ல இதெல்லாம் வந்துட்டு Udhayanidhi ஸ்டாலின் அவர் வந்துட்டு சவால்லாம் விடுறாருல்ல மேம். Annamalai முடிஞ்சா தைரியம் இருந்தா வந்துட்டு அண்ணா சாலை பக்கம் வந்து பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. திமுக வரலாற்றை வந்துட்டு நினைவுபடுத்துறாங்களா மேம் இங்க வந்துட்டு?
நாங்க இப்படிதான் பேசுவோம் அப்படின்றத அராஜகமா தான் பேசுவோம்.
சார் இது 1965 இல்லைங்க சார், 2025. இன்னைக்கு இருக்கிற இளைஞராகட்டும் பெண்கள் ஆகட்டும், இன்னைக்கு வந்து நீங்க நாம உண்மை பேசுறோமா பொய் பேசுறோமான்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க சார். இவங்க வந்து மிரட்டெல்லாம் முடியாது. ஒரு நாட்டினுடைய பிரதமர் விஸ்வகுரு, உலகின் விஸ்வகுருவா இருக்கிறாங்க. இன்னைக்கு trump இவருக்கு சேர் எடுத்து போடுறாங்க சார், சேரை நகட்டுறாங்க பாத்துக்கோங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் சொல்றாரு ரொம்ப திறமையானவர் அப்படின்னு சொல்லி trump சொல்றாங்க. நல்ல வியாபாரி, நல்ல என்னை விட பேரம் பேசுவாருன்னு சொல்லி அப்படி புகழாரம் கொடுக்குறாங்க. அவரை பார்த்துக்கிட்டு நாங்க இது தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, கோ பேக் மோடி சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் என்ன ஒரு இது. இவர் இப்ப ஸ்டாலின் அவங்கள விடுங்க, இப்ப Udhayanidhi ஸ்டாலின் வந்து வளர்ந்து வர்றாரு. நாளைக்கு அவர் ஒரு மெச்சூரிட்டியா பேசினா தான் அடுத்து வந்து கட்சி வளரும். இவருடைய இப்படி இன்னசென்ட்டா பேசிக்கிட்டு இருந்தா என்ன ஒரு, அது என்ன சொல்றாங்கன்னா ஒரு கருத்தே இல்லாம ஒரு அறிவே இல்லாம இவர் பேசுறாருன்னு தான் சார் மக்கள் பாக்குறாங்க. அது எப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமரை இப்படி சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாதுங்க சார். அப்ப என்ன மரியாதை இவங்களுக்கு? மக்களை எப்படி நினைக்கிறாங்க தெரியுமில்ல. அண்ட் இப்ப கெட் அவுட் ஸ்டாலின் அதெல்லாம் எவ்வளவு ட்ரெண்டா, கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கு மேல என்னமோ போச்சுன்னு சொன்னாங்க சார்.
ம்.
அப்ப இது வந்து ஒரு மாநில மக்களேவும் இப்ப கரண்ட்ல இருக்கிற ஒரு முதல்வர் வந்து வெறுக்கிறாங்கன்னு சொல்லி நார்த் இந்தியன் மீடியாஸ் எல்லாமே பேசுறாங்க சார். இது சவால் விட்டு என்ன ஆக போகுது? Annamalai சரின்னு தான் சொல்ல போறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன சார் வயசு வித்தியாசமாக இருக்கும்? Annamalai அவர்கள் பாருங்க எவ்வளவு தெளிவா பேசுறாங்க, எவ்வளவு விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. நமக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க சார். எப்படி இந்த ஒரு சின்ன வயசுல இவ்வளவு தைரியமா பேசுறாங்க, தெளிவா பேசுறாங்க, நமக்கெல்லாம் ஈஸியா புரியுது, படிக்காதவங்களுக்கு கூட ஈஸியா புரியுற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதே இது Udhayanidhi ஸ்டாலின் பாருங்க, ஒரு 4 லைனை பார்க்கும்போது அப்படி பதட்டமா பேசுறாரு, 10 தடவை பேப்பரை பாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அன்பிட்டா தாங்க சார் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த கருத்துக்கள் எல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ஹீஸ் அன்பிட் இன் பொலிட்டிக்கல் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
தமிழகத்துல திமுக மட்டும் கிடையாது மேம். எதிர் நிலைப்பாடுல இருக்கிறது மும்மொழி கொள்கைக்காக. அதிமுக சரி, seeman அவர்களும் சரி, Vijay அவர்களும் சரி, எல்லாருமே வந்துட்டு எதிர் நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. என்ன காரணம் மேம்? ஏன்னா Vijay அவர்கள் வந்துட்டு ஒரு தனியா ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூலே வந்துட்டு நடத்துறதுன்னு Annamalai அவர்கள் தான் ஆதாரத்தை வெளியிட்டிருந்தாரு மேம். தான் பிள்ளைகள் மட்டும் படிச்சா போதும், மற்ற அரசு பள்ளி மாணவர்களை மேம்படுத்தி வளரக்கூடாது அப்படின்ற நிலைப்பாடுல தான் இருக்காங்களா?
படிக்கிறாங்க. கண்டிப்பாங்க சார். இப்ப அவங்க நடத்துற ஸ்கூல்ல நிறைய பிரெஞ்சு இருக்கலாம், ஜெர்மன் இருக்கு, இத்தாலி இருக்கு, எல்லா லாங்குவேஜ் இருக்கு, இந்தியாவில் இருக்கும் பல மொழிகளை கத்து தர்றாங்க. அவங்க பிள்ளைங்க என்னங்க சார் படிக்கிறாங்க? உங்க வீட்டு பிள்ளைங்க நீங்க வசதியானவங்க, உங்க பிள்ளைங்க படிக்கலாம். இப்ப AnbilMahesh பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர், அவங்க பையனுக்கு தமிழ் தெரியாத பிரெஞ்சு தெரியுங்கிறாங்க. பிரெஞ்சு எதுக்காக அவங்க எடுத்திருக்காங்க? அதிகமான ஒரு 70 கண்ட்ரிக்கு மேல பிரெஞ்சு பேசுவாங்க சார். அந்த அவங்க நினைச்சிருக்காங்க இல்லையா, நம்ம பையன் படிச்சா நாளைக்கு நம்ம சொத்தெல்லாம் கொண்டு போய் மத்த நாட்டுல வைக்கலாங்கிறதுக்காக கூட அவங்க பிரெஞ்சு படிக்க வச்சிருப்பாங்க. அவங்க பிள்ளை இப்ப Vijay பையனாகட்டும், seeman சொல்றாரு இல்லையா, இங்க என்ன நல்லா ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லி, எங்க நல்லா இருக்கு ஸ்கூலுன்னு கேக்குறதான் மத்திய அரசு மோடி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை நாங்க மேம்படுத்துறோம் அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு, நீங்க போய் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கறீங்க, பணம் கட்டி படிக்க முடியாத குழந்தைகளுக்கு நாங்க தரமான ஸ்கூல் தர்றோம், தரமான கல்வி தர்றோம், தரமான ஒரு பாத்ரூம் கட்டி தர்றோம், நல்ல ஒரு குவாலிட்டியா தர்றோங்கிறாங்க. அதை இவங்க வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா இவங்க பிள்ளைங்க மட்டும் நல்லா எல்லா மொழியும் கத்துக்கிறலாம், ஹிந்தி படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க வந்து படிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. இது மிகவும் தவறான விஷயம் சார். அப்ப உங்க பிள்ளைகளை கொண்டு வந்து நீங்க அந்த உங்க பிள்ளைகளை நீங்க ஏன் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல சரியான கல்வி இல்ல, தரம் இல்லைங்கிறதுக்காகத்தானே சார் நீங்க எல்லாம் போய் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறீங்க, பிரைவேட் ஸ்கூலுமே நடத்துறீங்க. இதே வந்து ஒரு இல்லாத வீட்டு பிள்ளைங்க, பிலோ மிடில் கிளாஸ் பிள்ளைங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இன்னும் அந்த தமிழவே கட்டி அழுகணுமா? அதுக்காக நான் தமிழை குறை சொல்ல, தமிழ் வந்து நம்மளுடைய தாய்மொழி, நம்மளுடைய உயிர் தாங்க சார். இதை மட்டுமே வச்சு நம்ம முன்னேற முடியாதுங்க சார். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். இதெல்லாம் ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு மொழி மட்டும், இப்ப நம்ம பக்கத்து நாடு இருக்கு இல்லையா, பாகிஸ்தான். இப்ப நமக்கு அங்க தெரியும், பலோச்சிஸ்தான்ல வந்து பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. தனி நாடா நாங்க பிரிய போறோம்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ ஒரு 6 மாசமாவே அங்க எப்பயுமே பிரச்சனை. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி அங்க இருக்க மக்களுக்கு என்ன பிரச்சனைனா லாங்குவேஜ் பிரச்சனை தாங்க சார். அவங்களுக்கு வந்து பஞ்சாபி அண்ட் உருது மிக்சடான ஒரு லாங்குவேஜ் பேசுவாங்க சார். அவங்களுக்கு வந்து ஹிந்தி உருப்படியா தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. அதுல ஏதோ தப்பி பொழைச்சு ஒரு 4-5 குழந்தைங்க வந்து இங்கிலீஷ் கத்துக்கிட்டாங்க சார். அவங்க வந்து இப்ப போராடுறாங்க, இங்கிலீஷ்ல பேசி போராட்டம் பண்றாங்க. அப்ப நேஷனல் பிள்ளைங்க இங்கிலீஷ்ல பேசுறது மத்த மீடியாவுல வெளியே வந்து வெளிநாட்டு பத்திரிகைகள் அங்க பலுச்சிஸ்தானுக்கு வந்து ரெக்கார்டு பண்றாங்க. இந்த பொண்ணுங்க வந்து இங்கிலீஷ்ல பேசுறாங்க, அவங்கள சுத்தி இருக்கிற அந்த ஊர் மக்கள் கை தட்டுறாங்க. அப்ப அங்க மீடியா பர்சன் கேக்குறாங்க, இவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியுதான்னு. அதுல பெண்கள் நிறைய பேர் சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க என்ன பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, ஆனா எங்களுடைய வலிய அந்த புள்ள பேசுது, எங்களுடைய மனசுல இருக்க குமுறலை வந்து நாங்க ஐநா சபைக்கு தெரியப்படுத்துதுங்குது சார். அந்த மக்களுக்கு மொழி தெரியல, ஒரு 2-3 பிள்ளைங்க இங்கிலீஷ்ல பேசுறாங்க, பேசி அந்த பிள்ளைகள்லாம் அழுகுறாங்க சார். இப்படி எங்க நாங்க வந்து கஷ்டப்படுறோம், எங்களுடைய 12 வயசுல இருந்து 16 வயசுல இருக்க பிள்ளைகள் கடத்தப்படுறாங்க, கடைசியில ஒரு 10 நாளைக்கு அப்புறம் எங்களுடைய பசங்களை வந்து ரோட்ல போட்டுட்டு போறாங்க, பொணமா போறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு விடிவு கொடுங்கன்னு சொல்லி இங்கிலீஷ்ல வந்து அந்த பிள்ளைங்க பேசுது. இந்த விஷயத்த ஐநா சபைக்கு இப்ப ரீசெண்டா எடுத்துட்டு போயிருக்காங்க சார். மொழி தெரியாத பிரச்சனை வந்து இதனால நான் சொல்றேன். இன்னொரு எக்ஸாம்பிள், நமக்கு பக்கத்துல இருக்க ஆப்கானிஸ்தான் இருக்கு இல்லையா, மெயின் சிட்டி அந்த கந்தகார், அது மாதிரி ஒரு மெயின் சிட்டியை தவிர உள்ள போற கிராமங்கள்ல இருக்க மக்களுக்கு தன் ஊரை தவிர பக்கத்து ஊர்ல என்ன இருக்குன்னே தெரியாது சார். இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் அவங்க எல்லாம் போய் இப்ப வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க சொல்றது வந்து அவங்களுடைய மொழி தான் பேசுறாங்க, ஆப்கன் மொழி பேசுறாங்க, உருது பேசுறாங்க சார். அப்ப நமக்கு இங்க இருந்து போறவங்களுக்கு நமக்கு பேசதான் தெரியுது, அந்த லெட்டர்ஸ் வந்து ரீட் பண்ண தெரியல, இங்க இருந்து போயிட்டு வந்துடுறாங்க. பட் அவங்களால கன்வே பண்ண முடியலங்க சார். இதே இது வந்து ஒரு 2-3 லாங்குவேஜ் அந்த மக்கள் தெரிஞ்சிருந்தா என்னைக்கும் பலுச்சிஸ்தானுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கும் சார். இப்ப நம்மளே நான் அந்த அளவுக்கு நம்ம போக வேணாம். இப்ப நம்ம ஊர்லயே வந்து நிறைய பேர் வந்து பிசினஸ் பண்றாங்க. இப்ப அவங்க வீட்டு குழந்தைகள் வந்து பல மொழிகள் கத்திருந்தா டைரக்டா வடநாட்டுக்கு இவங்க பிசினஸ் பண்ணலாமே. அது செய்ய முடியாம உள்ளூருக்குள்ளேயே தானே சார் இவங்க வித்துக்கிட்டு இருக்க முடியும். வெளி மாநிலத்துக்கு அனுப்பும்போது இன்னும் கொஞ்சம் காசு அதிகமாகும், நம்மளுடைய வாழ்க்கை தரமும் உயரும் இல்லையா? இப்படி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாங்க சார். என்னையெல்லாம் கேட்டா காஷ்மீரி மொழி கத்துக்கங்கன்னு சொல்வேன் சார். ஏன்னா இப்ப வந்து காஷ்மீர் வந்து ரொம்ப நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. மற்ற வெளிநாடுகள் வந்து முக்கியமா அரப் கண்ட்ரிஸ் வந்து காஷ்மீர்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க சார். இவங்க அந்த மொழி காஷ்மீரியோ ஹிந்தியோ உருதோ நீங்க கத்துக்கிட்டாங்கன்னா அங்க போய் பொழைச்சுக்கலாங்க சார். இது வந்து ஒரு நல்ல சாய்ஸா நான் சொல்றேன், பாத்துக்கங்க. தயவு செய்து இருமொழிகள் கொள்கையை கட்டிக்கிட்டு பிள்ளைகளினுடைய லைஃபை தயவு செய்து நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்கிறது இதை பாக்குற மக்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய தாழ்மையான கருத்து தாங்க சார். ஆனா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, அந்த காலத்துல வந்து நாங்க ஹிந்தி படிக்காததுனால நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்க யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், அதாவது வந்து ஐபிஎஸ் ஆபீசர் ஐஏஎஸ் ஆபீசர் எல்லாம் பல மொழி கத்துக்கிட்டா போனாங்க, தமிழ் தானே கத்துக்கிட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு கேட்கணும் சார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் எல்லாம் தமிழ்ல படிச்சு பரிச்சை எழுதிட்டு போனவங்க அங்க போய் லாங்குவேஜ் தெரியாம எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும் சார். இப்ப Annamalai அவர்கள் நமக்கு சாப்பிடணும், நாங்க என்ன சொல்றேன்னா கடையில போய் நின்றுட்டு எனக்கு டீ குடுனா கூட ஒரு டீயை வாங்கி குடிச்சிடலாம், ஹோட்டல் போய் வாங்கி சாப்பிடலாம். மற்ற விஷயத்தை நம்ம எப்படி நம்ம கன்வே பண்ணுவோம்? இப்ப முல்லை பெரியார் பிரச்சனை ஆகட்டும், காவிரி பிரச்சனை ஆகட்டும், அவங்கள்ட்ட எப்படி போய் நம்ம பேசுவோம்? ஆனா நிறைய தற்குறியாதான் சார் இருக்குங்க. Vijay என்னன்னா ஜிஎஸ்டியை பத்தி பட்ஜெட்ல பேசல அப்படிங்கிறாரு, seeman என்னன்னா நான் ஜிஎஸ்டி கட்ட மாட்டேங்கிறாரு. இவங்களெல்லாம் எந்த ரகத்துல சேர்க்கறதுனே தெரியல. ஆனா இவங்களே நம்பி இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் பின்னாடி போறாங்க பாருங்க சார். அதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. இன்னும் இந்த காலத்துல போய் நம்ம பசங்க எல்லாம் இப்படி இருக்கிறாங்களே, விவரம் தெரியாம இவங்க பின்னாடி போறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா தாங்க சார் இருக்கு.
தொடர்ந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.